ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி மீன் பிடிப்பாங்க. ஆனால் வலையை வீசி தான் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இந்த மாதிரி வலையை சுற்றி வலையை அப்படியே சுழல் பண்ணி அங்கே பாருங்க எப்படி போடுறாருன்ட்டு பார்க்கலாம். அதில் மீன் கிடைக்குதானே. அவர் இப்போ இழுக்கிறாருங்க பாருங்கள். இப்போ மீன் கிடச்சிருக்குது. சில்வர் கலரில் இருக்குதுங்க எல்லாமே. உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ மேலே இழுக்கிறாரு பாருங்க. இப்போ பாருங்க எத்தனை கிலோ மீன், பத்து பதினஞ்சு கிலோவுக்கு மேலே வருமாட்டிருக்குது மீன். ஃபுல்லாக மீன் தாங்க பாருங்க, ஃபுல்லாக மீன் தான். எத்தனை மீன் பார்த்தீங்களா? இது அந்த பாலத்து மேலே நின்று போடுறாரு. இந்த நம்ம ஊரில் சின்ன சின்ன மீனவர்களை இப்படி தான் பிடிப்பாங்க. அதே மாதிரி அந்த ஊர் மீனவரும் இப்படி பிடிச்சி காட்டுறாரு பாருங்க. எவ்வளோ அந்த ஒரு கூடை ஃபுல்லாக மீன் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.